ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Devi Sri கதைகள். இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதை அம்மாவின் மருமகள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தேவிஸ்ரீ கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க கதை கேட்கலாம். ராதாவுக்கு ராஜேஷுடன் திருமணமாகி ஒரு வாரம்தான் ஆகியிருந்தது. மறுவீடெல்லாம் முடிஞ்சு ராதா ராஜேஷ் வீட்டுக்கு போனான். ராஜேஷ் வீட்டில் ராதாவுக்கு புதுசாக இருந்தது. ராஜேஷ் வீட்டில் அவங்க அம்மா விசாலம், அவங்க அப்பா ராஜரத்னம் இவங்கெல்லாம் இருந்தாங்க. ராதா அவங்க வீட்டில் தனியாக வளர்ந்த பொண்ணு. ராதா படிப்பு முடித்தோடனே வேலைக்கு போயிட்டா. அதனால் அவளுக்கு குடும்ப வழக்கங்கள்லாம் அந்த அளவுக்கு பழக்கம் இல்லை. அதனால் ராஜேஷ் வீட்டுக்கு வந்தோடனே அவளுக்கு சில விஷயங்கள்லாம் புதுசாக இருந்தது. ராதாவுக்கு சமையலும் அந்தளவுக்கு பழக்கம் இல்லை. புது வீடு, அவங்க பழக்க வழக்கங்களும் ரொம்ப புதுசாக இருந்தது. ராதாவுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. அவள் தயங்குறத பார்த்த ராஜேஷோட அம்மா விசாலும், ஏம்மா ராதா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. ராதா தயங்கிக்கிட்டே, சொல்லுங்கத்த அப்படின்னு போய் பக்கத்தில் உக்காந்தா. விசாலும், மா ராதா, நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ இந்த வீட்டை உன் வீடு மாதிரி நினச்சிக்கோ. நீ எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான். நீ இங்கே சந்தோஷமாக இருக்கலாம். நீ எதுக்கும் கவலைப்படாத. உனக்கு என்ன உதவி வேணும்னு சொல்லு, நான் செய்கிறேன். நீ எப்பொழுதும் போல் உங்கள் அம்மா வீட்டில் எப்படி இருப்பியோ அதே மாதிரியே இங்கே ஃப்ரீயாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க இப்படி பேசுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்த்தில்லாத ராதா சற்றே உணர்ச்சி வசப்பட்ட கண்ணு கலங்கினான். அப்புறம் சுதாரிச்சுக்கிட்டு, ரொம்ப thanks அத்தை அப்படின்னு சொன்னான். விசாலும் அவங்க வீட்டு பழக்க வழக்கங்களை ராதாவுக்கு ஒன்று ஒன்றா சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. சமையல்லேருந்து எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. விசாலும் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க ராதா ஒவ்வொரு விஷயங்களாக கற்றுக்கிட்டா. ராதா ஏதாவது தப்பு செஞ்சாலும் விசாலும் அதை பெருசாக பெரிய விஷயமா எடுத்துக்கல. விசாலும் ராதாவுக்கு அவங்க பழக்கத்தை பொறுமையாக சொல்லி புரிய வச்சாங்க. ராதாவுக்கு ராஜேஷோட வீடு கொஞ்சம் கொஞ்சமாக பழக ஆரம்பிச்சிச்சு. அவள் ராஜேஷோட அம்மா விசாலத்தை தன்னோட அம்மாவாகவே பார்க்க ஆரம்பித்தா. அவங்கக்கிட்ட நல்லாவே பழக ஆரம்பித்தா. ஒரு நாள் விசாலும் ராதாவை கூப்பிட்டு, ஏம்மா ராதா, நீ வந்து எப்பொழுதும் போல் வேலைக்கு போயிட்டு வா, சமையல் இதெல்லாம் நானே பார்த்துக்கிறேன். ராதாவும் சரிங்கத்த அப்படின்னு தலையசைச்சுக்கிட்டா. ஒரு நாள் காலையில் வழக்கம் போல் ராதாவும் ராஜேஷும் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. ராஜேஷோட அம்மா விசாலும் சமையல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ராதா குளிச்சு ரெடி ஆகிட்டு கிச்சனுக்கு போனான். ராஜேஷ் ரெடி ஆகிட்டு இருந்தான் ஆஃபீஸ்க்கு. எனக்கு லேட் ஆகுது, கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பாடு கட்டுங்க அப்படின்னு குரல் கொடுத்துட்டு இருந்தான். உள்ளே போய் பார்த்த ராதா, ராஜேஷோட அம்மா விசாலும் அவசர அவசரமாக சமையல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போது அங்கே பார்த்த ராதா ராஜேஷோட டிஃபன் பாக்ஸ் தேய்க்காமல் இருந்ததை பார்த்தா. சரி, நான் டிஃபன் பாக்ஸை தேய்ச்சி வச்சா. ராதா டிஃபன் பாக்ஸை கழுவி வச்சுட்டு, அத்தை அவரோட டிஃபன் பாக்ஸை கழுவி வச்சுட்டேன், நீங்கள் அவருக்கு சாப்பாடு பேக் பண்ணிட்டுங்க, அவர் லேட் ஆகுதுன்னு குரல் கொடுத்துட்ருக்காரு, நான் அதை போயிட்டு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போனான். ராஜேஷ், அம்மா எனக்கு லேட் ஆகுதுமா, எனக்கு சாப்பாடு கட்டாமல் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, சீக்கிரம் வந்து சாப்பாடு கட்டுங்க.
குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தான் ராஜேஷ். ராஜேஷோட குரல் கேட்டு ரூம்லேருந்து வெளியில் வந்து பார்த்தா ராதா. விசாலம் சாப்பாடு கட்டாமல் கிச்சன்லேயே இருந்தாங்க. என்னன்னு கிச்சனுக்குள்ளே போய் பார்த்தா ராதா. விசாலம் அவள் தேய்ச்சி வச்ச டிஃபன் பாக்ஸை திரும்ப தேய்ச்சி கழுவிட்டு இருந்தாங்க. இதை பார்த்தோன்னே ராதாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. ஆனால் அந்த கோவத்தை அடக்கிக்கிட்ட ராதா, ஏங்க அத்தா சுத்தமாக இல்லையா அப்படின்னு கேட்டா. அதுக்கு விசாலம், இல்லைம்மா சுத்தமாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்ப அவசர அவசரமாக அதை கழுவிட்டு அவங்க புடவை முனையால் அந்த டிஃபன் பாக்ஸை சுத்தமாக தொடச்சி ராஜேஷுக்கு சாப்பாடு கட்டினாங்க. விசாலத்தோட இந்த செயல் ராதாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. இது மட்டும் இல்லை, சமீப காலமாகவே ராதா ராஜேஷ்க்கு எதை செஞ்சாலும் விசாலம் அது திரும்பவும் செய்கிறத அவள் பலமுறை பார்த்துருக்கா. அது அவளுக்கு சுத்தமாக பிடிக்கல. அவங்க இப்படி செஞ்சதை பார்த்ததும் ராதாவால் அவள் கோவத்தை கட்டுப்படுத்த முடியல. ராதா அங்கே இருந்து தண்ணி டம்ளரை கீழே தூக்கி போட்டா. போட்டுட்டு அவசர அவசரமாக அவள் ரூமுக்குள்ளே போனான். அவள் இப்படி பண்ணுவான்னு அங்கேருந்து யாருமே எதிர்பார்க்கல. எல்லாருக்குமே கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தது. ராஜேஷ் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு ரூமுக்கு போனான். ராதா கிட்டே போய் என்ன நடந்ததுன்னு விசாரித்தான். ராதா அழுதுகிட்டே அங்கே நடந்ததெல்லாம் சொன்னான். ராஜேஷ் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தான். ஆனால் அவன் எதுவும் சொல்லலை. சரி, இப்போதைக்கு நீ ஆஃபீஸ் கிளம்பு, நம்ம அப்புறம் இதை பற்றி பேசிக்கலாம். ராஜேஷ் ராதாவை சமாதானப்படுத்தினான். ராஜேஷ் சமாதானப்படுத்தினதுனால சமாதானமான ராதா அவளோட சாப்பாடை எடுத்துக்கிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பி போனான். ராதா இப்படி நடந்துக்கிட்டது விசாலத்துக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்தது. அவங்க எதுவுமே பண்ணாமல் அமைதியாக சோஃபாவில் உட்காந்துருந்தாங்க. அவங்களுக்கு அங்கே என்ன நடக்குதுன்னே புரியலை. ஏன் நம்ம மருமக இப்படி நடந்துக்கிட்டான்னு அவங்களால புரிஞ்சிக்க முடியல. ராதா ஆஃபீஸ் கிளம்புனதுக்கப்புறம் ராஜேஷ் பொறுமையாக வந்து அவங்க அம்மா விசாலத்துக்கு பக்கத்தில் உட்காந்தார். என்னம்மா அப்படின்னு கேட்டார். விசாலம் கண்கள் கலக்கத்துடனே, தெரியலப்பா, நான் அவளை என் பொண்ணு மாதிரி தான் பார்க்குறேன். ஆனால் அவளுக்கு ஏன் இவ்வளோ கோவம் வந்ததுன்னு தெரில. சரி பரவாயில்ல விடு, என் பொண்ணு இப்படி பண்ணால் நான் மன்னிச்சிட மாட்டேன்னா, பரவாயில்ல இருக்கட்டும், ஏதோ ஆஃபீஸில் கோவமாக இருந்திருக்கும் அவளுக்கு. அம்மாவோட கண்கள் கலங்குறத பார்த்து ராஜேஷால் தாங்கிக்கவே முடியல. பொறுமையாக அவங்க பக்கத்தில் உட்காந்து, அம்மா அழுவாதீங்க, உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருந்தால் சொல்லுங்கள், நான் அவளை தனியாக கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்டதும் விசாலம், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, ராதாவுக்கு தான் என்னை பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு நான் ராதாவை பொண்ணு மாதிரி தான் பார்க்குறேன். ராதாவுக்கு மனசு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் தனியாக போங்க, உங்கள் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு விசாலம் சொன்னாங்க. ராஜேஷ் கொஞ்ச நேரம் அமைதியாக யோசித்தான். அப்புறம் அவங்க அம்மா கிட்ட, அம்மா நீ எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவள் வந்தானா சாயங்காலம் நீங்கள் எப்பொழுதும் போல் சாதாரணமாக பேசுங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவங்கள சமாதானப்படுத்தினான். ராஜேஷ் சமாதானப்படுத்துனதில் விசாலம் கொஞ்சம் சமாதானமானாங்க. ராஜேஷ் அவன் வேலை முடிஞ்சு ராதாவை பிக்கப் பண்ண போனான். ராதாவை கூப்பிட்டுட்டு வெளியில் போனான். ராதா, உனக்கு எங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு புரியுது.
அவன் அப்படி சொன்னோன்னே இது சற்றும் எதிர்பார்க்காத ராதா, இல்லைங்க அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொன்னான். இல்லை ராதா, நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளு அப்படின்னு தொடர்ந்த ராஜேஷ், ராதா இங்கே பாரு, எங்கள் அம்மாவுக்கு என் மேலே கொஞ்சம் பாசம் அதிகம். இவ்வளோ நாள் அவங்க இந்த வேலையெல்லாம் அவங்க தான் எனக்காக செஞ்சிட்ருந்தாங்க. நீ வந்தோடனே அந்த வேலையெல்லாம் அவங்க விட்டு கொடுத்துன்னு நீ எதிர்பார்க்கறது சரியில்லை. ஆனால் உனக்கு தனியாக போகணும் அப்படின்னு நீ விருப்பப்பட்டேன்னா நம்ம தனியாக போயிடலாம். இதை கேட்டோடனே ராதா முகத்தில் ஒரு சின்ன சந்தோஷம். ஆனால் தொடர்ந்த ராஜேஷ், ஆனால் நான் உடனே உன் கூட வரமாட்டேன். ஏன்னா எனக்கு எங்கள் அம்மா அப்பா ரொம்ப முக்கியம். நான் அவங்க கூட தான் இருப்பேன். நான் வேணும்னா உன்னை சனி ஞாயிறில் வந்து பார்த்துக்கிறேன். இப்படி சொன்னோடனே ராதாவோட முகம் சட்டுன்னு சுருங்கிச்சு. இந்த பதிலை ராதா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு அவளுக்கு புரியலை. தொடர்ந்து ராஜேஷ், ராதா நான் உன்னை எங்கள் அம்மாக்காக இப்படி இரு அப்படி இருன்னுலாம் சொல்லலை, அதை நான் சொல்லவும் மாட்டேன். ஆனால் எங்கள் அம்மாவை விட்டுட்டு வர்றது என்னால் முடியாத விஷயம். அவங்க என் மேலே ரொம்ப பாசமாக இருக்காங்க. அவங்களுக்கான மரியாதையை செய்ய வேண்டியது என்னோட கடமை. அதுக்காக நீ இப்படி இரு அப்படி இருன்னு சொல்லிட்டு உன்னை கட்டாயப்படுத்தவும் மாட்டேன், உன்னை மாற்றிக்க சொல்லி நான் வற்புறுத்தவும் மாட்டேன். ஆனால் என்னால் அவங்கள விட்டுட்டு தனியாக வர முடியாது. நம்ம தனியாக வீடு பார்த்துக்கலாம், நீ அங்கே இருந்துட்டு வேலைக்கு போயிட்டு வா. சனி ஞாயிறில் நான் உன் கூட வந்து இருக்கேன் எப்படின்னு ராஜேஷ் சொன்னான். இதை கேட்டதும் ராதா கடுப்பில் பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டா. நீங்கள் என்ன நினச்சிட்டு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னதும் ராஜேஷ் பொறுமையா, ராதா நம்ம ரெண்டு பேருக்கும் பழக்கமாகி ஒரு 2 வருஷம் கூட ஆகலை. ஆனால் உன்னால் என்னை விட்டு இருக்க முடியல. 2 வருஷம் பழகின உன்னாலேயே என்னை விட்டு இருக்க முடியாதுன்னா அவங்க 30 வருஷமாக என்னை வளர்த்துட்ருக்காங்க, அவங்களால எப்படி என்னை விட்டு இருக்க முடியும்? நீ 2 வருஷம் பழகின உனக்காக நான் இப்போ அவங்கள விட்டுட்டு வந்தேன்னா அது எப்படி சரியாக இருக்கும்? எனக்கு நீயும் முக்கியம், அவங்களும் முக்கியம். எந்த காரணத்துக்காகவும் நான் அவங்கள விட்டு கொடுக்க மாட்டேன். ராஜேஷ் ரொம்ப பொறுமையாக, ராதா நான் ஒரு சில கேள்விகள் ஒன்று கேட்குறேன், நீ அந்த கேள்விகளுக்கு பதிலை சொல்லு. சரி கேளுங்க. ராஜேஷ், ராதா எங்கள் அம்மா உன்னை ஏதாவது கொடுமைப்படுத்துகிறாங்களா? ராதா, இல்லைங்க. ராஜேஷ், உன்னை இதை செய்ய அதை செய்யன்னு துன்புறுத்துகிறாங்களா? ராதா, இல்லை, என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. என்னோடய பாதி வேலைகளை அவங்களே செஞ்சிட்றாங்க. என்னுடைய வேலைகளை அவங்க செய்கிறத தவிர்த்து உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி அவங்க வேறு ஏதாவது செய்கிறாங்களா? இல்லைங்க, இது மட்டும்தான் எனக்கு மனசு கஷ்டம். மற்றபடி எனக்கு அவங்க மேலே எந்த கோவமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. நானும் அவங்கள என் அம்மா மாதிரி தான் பார்க்குறேன். அவங்க 30 வருஷமாக செஞ்சிட்ருக்க விஷயத்த நீ வந்து ஒரு சில மாதங்களே ஆன உடனே உனக்காக அவங்க எல்லாத்தையும் விட்டு கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறதுல என்ன நியாயம் இருக்குது? நீ என் மேலே இருக்கிற பாசத்தில் தான் நீ இதை பண்ணுற, நான் அதை புரிஞ்சுக்கிறேன். ஆனால் அதே மாதிரி அவங்க என் மேலே வச்சுருக்கிற பாசமும் எனக்கு நல்லா புரியும். அதை நீயும் புரிஞ்சுக்கணும். ராதா, உன் வயசு என்ன, அவங்க வயசு என்ன? இன்றைக்கி நீ நடந்துக்கிட்டது கொஞ்சமாவது சரியா? இப்படி ராஜேஷ் பேச பேச ராதாவுக்கு கோபம் தெளிஞ்சு அவள் இன்னைக்கு பண்ண தப்பு கண் முன்னாடி வந்தது.
ராதா மனசு மாறி, இல்லைங்க நான் இன்னைக்கு பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு ராஜேஷ், நீ மன்னிப்பு கேட்க வேண்டியது என்கிட்ட இல்லை ராதா. ராஜேஷ் பேச பேச ராதாவுக்கு அவள் பண்ண தப்பு புரிஞ்சுது. அவள் மனசு மாறினான். வீட்டுக்கு போனதும் ராதா விசாலத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டா. அவங்க பெருந்தன்மையோட அவளை மன்னிச்சுக்கிட்டாங்க. ராதா தன் மனசுக்குள்ளே யோசிச்சா, அவங்க 30 வருஷமாக செஞ்சுட்டு இருந்த விஷயத்த 2-3 மாதங்களில் மாற்றிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு அப்படின்னு யோசிச்சான். இதை யோசித்து அவள் தன்னை தானே மாற்றிக்கிட்டாலும் அவளால் அவளோட முன் கோபத்தை மட்டும் மாற்றிக்க முடியல. சில சமயங்களில் அவளை அறியாமல் அவளோட கோபம் முன்னாடி வந்தது. சில சமயங்களில் அவங்கக்கிட்ட கொஞ்சம் வேகமாகவும் பேசினான். ஆனால் விசாலம் பெருந்தன்மையோடு அதெல்லாம் மன்னிச்சாங்க. அவள் எப்போ அப்படி பேசினாலும் சரி விடுமா அப்படின்னு சொன்னாங்க. அவங்களோட அந்த அமைதி ராதாவை மனசு மாற வச்சுது. அவள் கோவப்பட்ட பல சமயங்கள்லையுமே விசாலம் அவளை அவங்க பொண்ணாக தான் பார்த்தாங்க. சரி சின்ன பொண்ணு ஏதோ தெரியாமல் பேசுகிறா அப்படின்னு அவளை பெருந்தன்மையாக மன்னிச்சாங்க. விசாலத்துக்கு ராதாவும் இன்னொரு மகளாக தான் தெரிஞ்சா. ராதா கோவப்படும் போதும் அவங்க அமைதியாக இருக்கிறத பார்த்த ராதா அவங்கள நல்லா புரிஞ்சுக்க ஆரம்பித்தா. இப்போ வந்து நம்ம மேலேயே அவங்க இவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க, அப்போ அவங்க பெத்த பையன் மேலே அவங்களுக்கு பாசம் இருக்கிறது நியாயம் தானே அப்படின்றத அவள் புரிஞ்சுக்கிட்டா. விசாலத்துக்கும் ராதாவோட மனசு நல்லா புரிஞ்சுது. சரி சின்ன பொண்ணு தன் புருஷனுக்கு அவள் செய்யணும்னு ஆசைப்படுறா அப்படின்றதும் அவங்களுக்கு நல்லா புரிஞ்சுது. அதனால் சில தருணங்களில் அவள் கோவப்பட்டாலும் அதை அவங்க பெரிய விஷயமா எடுத்துக்கல. விசாலும் ராதாவையும் தன்னோட பொண்ணாவே பார்த்தாங்க. இதை ராதாவும் புரிஞ்சுக்கிட்டதுனால அவங்க 4 பேரும் அதுக்கப்புறம் சந்தோஷமாக இருந்தாங்க. விசாலத்துக்கு ராதா இன்னொரு மகளாக ஆனா. சுபம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் devisrikathaigal subscribe பண்ணிவிடுங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் வேற ஒரு கதையோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் devisrikathaigal.